அட்மிட் ஆயிருக்க போது நாங்க பணியாற்றி கொண்டிருந்தேன் என்னை அழைத்து ஐசியூ இருக்கும்போது போது வாழ்த்தினார்கள் அந்த வாழ்த்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வாழ்வழித்து கொண்டிருக்கிறது என்று நான் நினைக்கிறேன் ஒரு தூய்மையான அரசியல்வாதி ஒரு நாகரிகமான அரசியல்வாதி தம்பி வாசன் அவர்களும் அதே மாதிரிதான் அதனால அவர்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதில் நான் பெருமை அடைகிறேன் இது எனது கடமை என்று நான் நினைக்கிறேன் இல்ல இதுல வந்து இது வந்து ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை நான் நினைக்கிறேன் அண்ணன் எடப்பாடி முதலியார் அதே மாதிரி மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் மரியாதைக்குரிய சுதீஷ் அவர்கள் மரியாதைக்குரிய வாசன் அவர்கள் பாரிவேந்தர் அவர்கள் ரவி பச்சமுத்து அவர்கள் ஏசி சி சண்முகம் அவர்கள் ஆக ஜெகன்மூர்த்தி அவர்கள் ஆக இவர்கள் எல்லாரும் இணைந்ததே மரியாதைக்குரிய ஐயா மூப்பனார் அவர்கள் ஆசிர்வாதத்தோடு நிச்சயமாக ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்பதற்கான ஒரு முதல் தகவலாகவே நான் இதை கருதுகிறேன் அதனால நிச்சயமாக என்னால் ஐயா மூப்பனார் அவர்கள் எப்பொழுதுமே ஒரு நேர்மையான அரசியலுக்கும் ஒரு நேர்மைவாதிகளுக்கும் ஒரு ஊக்கம் கொடுத்துக் கொண்டிருந்தவர் அதனால ஒரு இப்பொழுது இருக்கின்ற ஊழல் அரசு ஒரு மக்கள் விரோத அரசு போகணும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடுக்கு போறேன்றாங்க வெளிநாட்டு முதலீடு ஈர்ப்பதற்கு காரணம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் பாரத பிரதமர் நம்ம பாரதத்தை உலக அரங்கில் உயர்த்தி வைத்ததுனால தான் தமிழ்நாட்டுக்கும் ஈடு முதலீடு கிடைக்கிறது என்ன ஐயா அவர்களை வணங்கி இன்னைக்கு வந்த எல்லா தலைவர்களுக்கும் எனது வழக்கத்தை தெரிவித்து உண்மையிலேயே இந்த மேடை

மேடையில் பகிர்ந்து கொண்ட நீதி கூட்டணியில் பகிர்ந்து கொண்ட அளிப்பதற்காக நிச்சயமாக அவர்களுக்கு தெரியும் சகோதரி பிரேமலதா விஜய் மிக அழகாக பேசுகிறார்கள் வலிமையாக பேசுகிறார்கள் அவர்களுக்கும் தெரியும் அரசாங்கம் நேற்று அழகா சொல்லியிருக்காங்க நீங்க வெற்றி பெற்றீங்கன்னா அதுல பிரச்சனை இல்லாம நாங்க தோற்று போட்டீங்கன்னா ஓட்டு திருட்டுன்னு சொல்லுவீங்களா மிக அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள் அதனால எனது கோரிக்கையாகவே நான் வைப்பேன் நாம் எல்லாம் இணைந்துதான் இப்ப உள்ள திராவிட முன்னேற்ற கழக அரசை தோற்கடிக்க வேண்டும் நிச்சயமாக அவர் வந்து வேட்டி கட்டியவர் மத்தியில் வருவதை மூப்பனார் அவர்களை தடுத்தார்கள் அப்துல் கலாம் அவர்களை தடுத்தார்கள் சிபிஆர் ஓட்டுதான் வேணும் ஆனாலும் நாகரிகம் கருதி மரியாதைக்குரிய ராஜ்நாத் சிங் பேசினோம் அவங்க ஆதரவை தரல என்பது தமிழகத்திற்கு இவர்கள் ஆதரவை தர மறுக்கிறார்கள் என்று இவர்களின் பொய்முகம் பொய்முகம் கிழிக்கப்பட்டு இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்